இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்னும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தன் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தன் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார்.
அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக தகுதி படைத்த ஒரே மொழி அது தமிழ் மொழி என்கிற காரணத்தினால் தாயாம் தமிழை வாழ்த்தி வணங்கி மகிழ்ந்து காளையார் கோவில் புனித அருளானந்தர் ஆலய திருவிழாவை மிக சீரோடும் சிறப்போடும் திருப்பலியும் அதை தொடர்ந்து தேர் பவனியும் நடாத்தி இருக்கக்கூடிய இந்த விழா கமிட்டியை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும், நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றிருக்கக்கூடிய பங்கு தந்தை இறை தந்தை அவர்களையும், நிகழ்ச்சிக்கு காவல்துறையை சார்ந்த அன்பு நெஞ்சங்கள் காவல் பணிக்காக வருகை தந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும், நல்ல ஒலி ஒளி அமைப்பாளர் சிரிச்ச முகமா இருக்கிறார். இப்படிதான் இருக்கணும். பல ஊர்ல சிரிக்க மாட்டாங்க, ஏன்னா தொடங்குற நேரம் அந்த மாதிரி. நம்மளை குறு குறுன்னே பார்த்துட்டு இருப்பாங்க. மயிலாடுதுறையில ஜெமினி ஆடியோன்னு ஒண்ணு இருக்கு, சொல்லி விட்டுறாதீங்க போனீங்கன்னா. அவரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்பியிருந்தார். ஏன்னா அந்த பகுதியெல்லாம் அவரு தான் ஆடியோ போடுவார். நான் வழக்கம் போல போகல, ஏன்னா நம்ம தான் இப்படி ஊர் ஊரா பேசிட்டு வருவோம்ல, போக முடியல, டைம் இல்லை, போகல. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை ஒரு நாள் போயிருந்தேன். சரி, யாரோ ஒரு நல்ல ரசிகர் இருக்கிறார், ஜோக்கு சொல்றதுக்கு முன்னாடியே சிரிக்கிறார் பத்தியா. அண்ணே தயவு செஞ்சு அவசரத்துக்கு கூட போயிடாதீங்க, உங்களை வச்சுதான் பட்டிமன்றமே நடத்தணும். எங்கிட்டு இருக்கிறாருன்னு தான் தெரியல, அங்கிட்டே இருந்தேன். ஆமா, நான் கும்பகோணம் பக்கம் ஒரு நிகழ்ச்சி போயிருந்தேன். அங்கேயும் அந்த தம்பி தான் ஆடியோ போட்டு உட்காந்துருந்தான். நான் மேடைக்கு போனோட அவசரத்துல இதே மாதிரியே மேடைக்கு வந்து பழக்கப்பட்டுட்டுமா முன்னாடி உட்காந்துருந்த தம்பியை பார்த்தோன்னே, அடடா கல்யாணத்துக்கே போலேன்னு, தம்பி நல்லா இருக்கியான்னு. ம், இல்லடா தம்பி கல்யாணத்துக்கு வர முடியல, டைம் இல்லை, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டேன். அப்புறம் ஏதாவது புழு பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு அவன் சொன்னான். இதே மாதிரி ராத்திரி பூரா ஆடியோ போட்டு உட்காந்துருந்தோம்னா வீட்டுல புழு பூச்சி இருக்கும், சும்மா கடுப்பேதாத பேசுக்கா அந்த மாதிரி. ஆனா ஆடியோக்கார் நல்லா சிரிச்ச வண்ணமா இருக்கிறாரு. அவருக்கு நல்லா ஜோரா ஒரு கை தட்டு போடுங்கம்மா. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும், நல்லா பட்டிமன்றம்னா ஏழு மணிக்கு தொடங்கி பத்து மணிக்கு முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு ஆடியோக்கார் வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் நான் இந்த பகுதிகளிலே தான் நான் வியந்து பார்க்கிறேன், தமிழ் மொழிக்காக நள்ளிரவிலே கூட தவம் இருக்கக்கூடிய ரசிகர்களை நான் இந்த பகுதிகளிலே தான் நான் பார்த்து வியக்கிறேன். எங்க ஊர்ல எல்லாம் லட்சம் ரூபாய் தரனால ராத்திரி நேரத்துல உட்கார மாட்டானே, வீட்டுல போய் அந்த செல்போனே நோண்டிட்டு இருந்தாலும் பாப்பானே ஒழிய, பாட நல்லா தமிழ் பேசுவாங்க. ஒரு பாருங்க சும்மா பாட்டி மன்றமாவது போட்டி மன்றமாவது. ஒரு பையன் அப்பா சொல்றாரு, என் பையன் இன்னும் பதினஞ்சு வயசாகுது, எருமை கதை சொன்னாதான் தூங்குறேன்றது. இன்னொரு அப்பா சொன்னாரு, என் பையன்லாம் பிரச்சனையே இல்லை, படிடானா தூங்கிடுவான். இன்னைக்கு நாட்டுல ஒண்ணு படினா தூங்கிடுவான், வெளியில வாடா ஆஹா, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து விளையாடுறதுல இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் கை தேர்ந்தவர்கள். ஆனால் நான் இந்த பகுதியிலே உங்களை எல்லாம் பார்த்து வியக்கிறேன். தமிழுக்காக இந்த நள்ளிரவு நேரத்திலே, அதுவும் கொட்டுகிற பணியிலே காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். என்ற போது ரொம்ப அழகா சொன்னார், வாழ போறது கொஞ்ச நாள். ரொம்ப அற்புதமா சொன்னார். இப்ப நாமெல்லாம் ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போனா எத்தனை நாள் இருப்போம்? அதிகபட்சம் ரெண்டு நாள். மூணாவது நாள் அவரே டிக்கெட் எடுத்து கொடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ்ல சீட்டு பிடிச்சி எடுத்து டாட்டா சொல்லிட்டு தான் போவார். பஸ் வெளியில போனதுக்கு அப்புறம் தான். ஏன் இடம் இல்லைன்னு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா? அதனால விருந்தாளி எல்லாம் வீட்டுக்கு போனோம்னா ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம். நாமெல்லாம் இந்த பூமிக்கு வந்த விருந்தாளி. ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆரோக்கியமா இருந்தோம்னா ஒரு நூறு வருஷம், அவ்வளவுதான். பிறப்பு என்பது சொல்லிவிட்டு வருவது, இறப்பு என்பது சொல்லாமல் வருவது, இடையிலே வாழ்வதுதான் சிறப்பு என்பதை தான் இந்த பூமி தத்துவமாக படைத்திருக்கிறது. அப்ப நாமெல்லாம் இங்கே வந்து செல்லுகின்ற விருந்தாளிகள். அதுவே இப்பெல்லாம் எப்ப போவனே தெரியாது. முன்னாடிலாம் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சா சசிகலா, பத்தியாமா அது தெரியாம தொட்டுட்டோமோ, என்னம்மா கையில தாயத்தெல்லாம் கட்டியிருக்க, ஏதாவது வந்துருச்சு விட்டுறாதம்மா, என்ன சசிகலா தொண்ணூறு வயசு ஆயிடுச்சான்னு கூட்டு போனாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. செவனேன்னு ரோட்டு ஓரமா நடந்து போனா கூட two wheeler three wheeler four வீலர்ல வந்து டப்புன்னு மோதி கப்புன்னு கூட்டு போறாங்க. யமதர்ம கேட்டார் சித்திரகுப்தன், எல்லாரும் செங்கல் முட்டியை போல ஒன்றை வைத்துக் கொண்டு கனைத்துக் கொண்டே செல்லுகிறார்களே, இந்த கருவியின் பெயர் என்ன சித்திரகுப்தா? அவர் சொன்னார், அதற்கு பெயர் செல்போன் பிரபு. இதனால் நமக்கு ஏதேனும் நன்மை உண்டா? சித்திரகுப்தர் சொன்னார், நமக்கு தான் நன்மையே. ஒரு துணூறு ஓட்ட பார்க்க மாட்டேங்கிறான், சிக்னலை பார்க்க மாட்டேங்கிறான், எது வருதுனே பார்க்க மாட்டேங்கிறான், இதையே பார்த்துட்டு போறோம், நம்ம ஆள் அனுப்பாமலே எல்லாம் வந்துடுறோம், இதனால நமக்கு தான் பயன் அப்படின்னா. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விரைவான சூழலில் நல்ல தலைப்பெடுத்து இன்றைக்கு பட்டிமன்றம் பேசுவதற்காக நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மனிதனுக்கு மன நிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்திற்கு முன்பா அல்லது திருமணத்திற்கு பின்பா? ரொம்ப எளிமையான தலைப்பு இது, ரொம்ப ஆழமா விளக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதுல பேசுவதற்கு மிகச்சிறந்த பேச்சாளர்கள், நாவன்மை படைத்தவர்கள். அதுல ஒரு சிறப்பு பேச்சாளர் வேற விஜய் டிவியினுடைய கலக்க போவது யாருல இருந்து வந்திருக்கிறார். யார் அந்த சிறப்பு பேச்சாளர் அப்படின்னு கேட்டா, எங்க பட்டிமன்ற உலகத்தில் சுதியா சார், அது பேரு சுதியோட பாடுறவருன்னு நான் சொன்னோம்னா யார் அந்த சுதி ஒய்ஃபான்னு கேட்டுருவாங்க. இந்த பாடுறதுக்கு பேரு சுதியா. அவர் எப்போ சுதியோட தான் இருப்பார். அப்படி ஸ்ருதியோட பாடக்கூடிய இசை, எனக்கு தெரிந்து பட்டிமன்ற உலகத்தில் இசையை சரியாக பாடக்கூடிய ஒரு கீபோர்டுக்காருக்கெல்லாம் சந்தோஷம், அல்வா சாப்பிடுற மாதிரி அவர் வந்தா. அது மட்டும் இல்லை, விஜய் டிவியினுடைய கலக்க போவது யாரிலும் கலக்கியவர் நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் ஈரோட்டில் இருந்து அன்பு சகோதரர் பிரபு அவர்கள் வருகை தந்திருக்கிறார். திருமணத்துக்கு முன்புதான் மகிழ்ச்சி என்று சொல்வதற்காக அந்த அணியினுடைய அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரன், இன்றைக்கு நாடறிந்த நடுவராக வலம் வரக்கூடிய என் அன்பு தம்பி, நல்ல முயற்சி, பலகுரல் மன்னன், எந்த நடிகர் குரலையும் பேசுவார். உங்களுக்கு என்ன விருப்பப்பட்ட நடிகர் யாரா இருந்தாலும் கேட்டாலும் பேசி காட்டுவார்.
இதான் நம்மளால முடிஞ்சது. அது ரொம்ப அற்புதமான பலகுரல் மன்னன், நல்ல நகைச்சுவையாளர், நல்ல சிந்தனைகளை பந்தி வைக்கக்கூடிய பேச்சாளர், இன்றைக்கு உலக புகழ்பெற்ற நடுவர்கள் தலைமையிலெல்லாம் பேசி வரக்கூடியவர், என் தலைமையிலையும் பேசுறார். மிகச்சிறந்த பேச்சாளர் என் அன்பு தம்பி பேராசிரியர் திருவாரூர் தொலைக்காட்சி புகழ் அபு அவர்கள் வருகை தந்திருக்கிறார். சொப்பன சுந்தரியா? நான் எவ்வளவு மரியாதையா ஒரு பேராசிரியர். ஆ ஏன்பா சரி, அது நமக்கு தெரியாது, ஏதோ உங்க ஃப்ரெண்டு உனக்கு தான் தெரியும். அப்புறம் அந்த அந்த காரை யாரு வச்சு இன்னும் இன்னும் அந்த சொப்பன சுந்தரி பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய என் அன்பு அண்ணன் புளுச்சட்டை மாறன் அவரு மிக சிறந்த நகைச்சுவையாளர். எனக்கு தெரிந்து பெண்களை தமிழ்நாட்டிலே திட்டுவதற்கு வரிந்து கட்டி கொண்டு ஒரு பேச்சாளர் தமிழ்நாடு முழுக்க சுற்றி வருகிறார். ஆனால் பெண்களே அவருக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். மேடை விட்டு இறங்கி வந்தோடனே சார் சூப்பரா பேசுனீங்க சார், ஏமா ஒன்னிதாமா திட்டி இருக்கிறாரு அவரு. ஆனால் மிக அற்புதமான பேச்சாளர், நல்ல விஏஓ, ஆமா நல்ல அளப்பார், மேடையும் அளப்பார், அங்கேயும் அளப்பார். ஆனால் அன்பு சகோதரர் தொலைக்காட்சி புகழ் என் அன்பண்ணன் நீலகண்டன் அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். நல்ல ஜோர கை தட்டலாம். அவர் போன வேகத்தை பார்த்தா வீட்டுக்கு போயிட்டு வராங்க பார்த்தேன் நான். இல்லை, திருமணத்திற்கு பின்புதான் மகிழ்ச்சி என்று சொல்வதற்காக அந்த அணியினுடைய அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி விஜய் தொலைக்காட்சியினுடைய கலக்கப்போவது யாரு, சன் தொலைக்காட்சியினுடைய காமெடி ஜங்ஷன், ஆதித்யா சேனல், இன்னும் எத்தனை சேனல் இருக்கும். இந்த அம்மா வரலன்னா அது சேனலே கிடையாது. நீங்க டிவியை ஆஃப் பண்ணிட்டா கூட அரை மணி நேரம் அந்த அம்மா தெரிவாங்க. ஏன்னா அந்த மாதிரி உருவம் இல்லம்மா சொல்றேன், நம்ம பெருந்தன்மையான உருவமா, இது போய் என்ன இருக்கு. அதனால மிக அற்புதமான பேச்சாளர் சிவகாசி சரவெடி சசிகலா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து பேசுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு மகள் சேலத்திலே இருந்து வருகை தந்திருக்கிறார். பெண் பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று என்னை யாராவது கேட்டால் இதோ இப்படி வளர்க்க வேண்டும் என்று நான் கைகாட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு தைரியமான ஒரு பெண்ணாக, தன்னம்பிக்கையின் சிகரமாக இன்றைக்கு ஒரு தொலைக்காட்சியில ஒரு நடிகையாகவும் பேச்சாளராகவும், அது மட்டுமல்ல கின்னஸ் புத்தகத்துல அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கிளாசிக்கல் டான்சர். உடனே டான்ஸ் ஆடணும்னு சொல்லக்கூடாது, இன்னைக்கு பேசுறதுக்கு தான் அவங்க பேமெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல கிளாசிக்கல் டான்சர். ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தீக்கு உள்ளாகவே அவர்கள் தொடர்ந்து ஆடி கின்னஸ் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கிறார்கள். ஏங்கிற கேள்விதான் அங்க முக்கியம். இன்றைக்கு பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கிறதே, அதற்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அந்த பெண் குழந்தைகளுக்கு என்று இந்த சமூகத்திற்கான விழிப்புணர்வை ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தீக்கு மத்தியிலே பரதநாட்டியம் ஆடி கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்ற சாதனையாளர் அன்பு சகோதரி சேலம் ஐஸ்வர்யா அவர்கள்.
எங்களுடைய பாட்டுக்கும் பேச்சுக்கும் இனிய நாதத்தை வழங்கக்கூடிய கீபோர்டு வாசிக்கக்கூடிய தேனியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் உமாநாத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல் பேட் வாசிக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் இளங்கோ வெஸ்லி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சிரிச்ச முகமா உனக்கு விழா எடுக்கிறோம் என்று சொன்னால் புனித அருளானந்தரை பற்றி நான் படித்து வியந்து போனேன். ஒரு மனிதனாக, சாதாரண மனிதனாகத்தான் நம்மை போல இந்த பூமியிலே பிறந்தவர். அதுவும் போர்ச்சுகீசிலே பிறந்து இங்கே வந்து இயேசுவினுடைய அந்த போதனைகளை சொல்லுவதற்காக வந்தவர். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு எப்படி அவர் உண்மையாக இருக்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே வாழ்ந்து சென்ற ஒரு மகான் தான் நம்முடைய ஐயா புனித அருளானந்தர் அவர்கள். அவரை கொலைக்களத்திற்கு கூட்டிட்டு போற வழியில உடலெல்லாம் ரத்தம் சிந்த அவரை இழுத்து செல்கிறார்கள். ஒரு அம்மா பார்த்துட்டு ஓடி வந்து, ஐயோ அந்த தண்ணி தண்ணின்னு கேக்குது. அந்த அம்மா கையில தண்ணி இல்லை. அப்போதைக்கு கஞ்சி தான் கொஞ்சம் வச்சிருந்தது அந்த அம்மா. அந்த கஞ்சியை அவருக்கு கொடுக்கிறது. கொடுத்த அந்த பெண்மணி ஒரு இந்து பெண்மணி. நீங்கள் எப்பொழுதும் உயிர்மைக்கு ஜாதி மத பேதமே கிடையாது. அருளானந்தர் பார்த்து விட்டு சொன்னார், இந்த மண் எந்த மண் என்று கேட்டார். இது புல்லூர் என்று அந்த அம்மா சொல்லுகிறது. இல்லை, என் உயிர் தாகத்துக்கு கஞ்சி தந்ததால் இது இனிமேல் நெல்லூர் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று ஐயா சொல்லுகிறார். அப்படி நாம் இன்றைக்கு ஒரு விழா எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், என் அன்பிற்குரியவர்களே, இயேசுதான் சொல்லுகிறார், கோதுமை மணி இருக்கிறதே, அது மண்ணிற்குள்ளே செத்து விழுந்தால்தான் அதிக கோதுமைகளை விளைச்சலாக தரும். எனவே சாவிற்கு பயப்படுவது என்பது ஒருபோதும் அது சாவாக மரணமாக முற்று பெற்று விடக் கூடாது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற திருக்குறளுக்கு உதாரணமாக நம்முடைய புனித அருளானந்தர் அவர்கள் வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக சென்றிருக்கிறார். எப்படி உங்களுக்கு இந்த கதையெல்லாம் தெரியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்து கிறிஸ்தவ பள்ளியிலே படித்தவன். இந்த மண்ணிலே இன்றைக்கு தமிழ் இலக்கியங்கள் தழைத்தோங்கி இருக்கிறது என்று சொன்னால் நான் மனசாட்சியோடு சொல்லுகிறேன், கிறிஸ்துவர்கள் ஆற்றிய பணி தமிழ் பணி இல்லை என்று சொன்னால் இந்த மண்ணிலே தமிழ் இலக்கியங்கள் கிடையாது. ஜோசப் பெஸ்கி என்கிற வீரமா முனிவர் இன்றைக்கும் மெரினா பீச்சிலே அவருக்கு சிலை வைத்திருக்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சிலை வைக்கிற அவர் அளவிற்கு அவர் என்ன பணி செய்தார் என்று கேட்டால், என் அன்பிற்குரியவர்களே, முதல் முதலாக தமிழினுடைய அகராதியை எழுதியவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அன்பு சகோதரர்.
மதத்தை போதிக்க வந்தவர்கள்தான் தமிழின் மீது ஆர்வமும் காதலும் கொண்டு தமிழ் இலக்கியங்களை உலகத்திற்கு எடுத்துச் சென்ற பெருமக்கள் அவர்கள். இன்றைக்கும் லண்டனுக்கு நீங்க போனீங்கன்னா ஜி யு போப் அவர்களுடைய கல்லறை இருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, அந்த ஜி யு போப் என்ன கேட்டுக்கிட்டார் தெரியுங்களா? திருவாசகத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர், திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர், நாலடியாரை தமிழில் தமிழிலே இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தவர். அந்த ஜி யு போப் சொன்னார், என் கல்லறையில் நான் ஒரு தமிழ் மாணவன் என்று நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, என் கல்லறை அமைக்கிற பணியில செலவிடுகிற காசு இருக்கிறது இல்லையா, பணம், அதிலே ஒரு பகுதி என் தமிழ் மக்கள் தரக்கூடிய பணமாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதன்படி இங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் சொன்னார், நான் மொழிபெயர்த்த அந்த திருவாசகத்தையும் திருக்குறளையும் என் கல்லறையில் கடைசியாக என்னை நீங்கள் வைக்கின்ற போது என்னோடு சேர்த்து அந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட தமிழ் காதலர்களால் தான் இன்றைக்கு தமிழ் இலக்கியம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நான்லாம் தமிழ் டீச்சர், என் கிளாஸ்ல எல்லாம் படிக்கிறான் பாருங்க. நீங்க எல்லாம் வந்து வாத்தியாருங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, ஏன் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். பாடம் சொல்லி கொடுக்குறதுக்கா கொடுக்குறாங்க? அவங்ககிட்ட படாத பாடு படுறான் பாருங்க, அதுக்கு தான் கொடுக்குறாங்க. சார், தமிழ் பேப்பரை திருத்திட்டீங்கன்னா நீங்க உங்க விதி அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்படி எழுதுவான் பாத்துக்கோங்க. மண்ணின் மைந்தன் எழுதியிருக்கிறான், மா போட்டு ஆறு சுழி நான் போட்டுக்கிறான். அது மட்டும் ட்ரெயின் பெட்டி மாதிரி போகுது. இங்க வாடா, என்கிட்ட படிக்கிறேன்னு வெளில போய் சொல்றாரு. என்னடா என்ன மா போட்டு தமிழ ரெண்டு சுழி நா இருக்கு, மூணு சுழி நா இருக்கு, அது என்னடா இத்தனை சுழி போட்டிருக்கிற அப்படின்னு கேக்குறேன். அவன் அம்மாஞ்சி மாதிரி கையை கட்டிட்டு மூஞ்ச வச்சுட்டு சொல்றான், ஏன் தமிழ் வளர்ந்தா உங்களுக்கு பிடிக்காதாங்கிறான். அவன் தமிழை எப்படி வளர்த்துறான் பாருங்க. முட்டை போட்டு முட்டை போட்டு, அதனாலதான் முட்டை போடுறாங்களோ. சரி, இது பரவாயில்ல சார். நான் கிறிஸ்துவ பள்ளியில படித்தவள், பைபிள் வாசித்திருக்கிறேன், பாமாலை கீர்த்தனை எல்லாம் எனக்கு விருப்பப்பட்டு நான் பாடியிருக்கிறேன். பாடுறதா நினைச்சு பாடியிருக்கிறேன். அந்த பாட்டு நீங்க எடுத்துக்கூடாது, ஓகேவா? எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். பாடுற மாதிரி தெரிஞ்சா ஒரு பாயிண்ட் எக்கோனே, அவ்வளவுதான். பாட்டு முடிஞ்சோடனே கட் பண்ணிடுங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு பட்டிமன்றத்தை கண் கவனமா பாருங்க. புரியுதோ புரியலையோ பாடுற மாதிரி தெரிஞ்சா ஓகேவா? ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். அப்படி ரொம்ப பிடிச்சி பாடுற ஆள். என்கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான், நீங்க பைபிள்லாம் படிச்சுக்கிறீங்களாமே அப்படியாண்ணா? ஆமாண்டா படிச்சிருக்கிறேன்டா அப்படின்னு. ஆமா, ஏசு வீடுலாம் வித்துருக்கிறாருமே உங்களுக்கு தெரியுமாண்ணா? ஏய் இங்க வா, அவர் என்ன ரியல் எஸ்டேட்டா பண்ணாரு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடாங்கிற. ஆ, எங்க வீட்டுல இருக்கிற புத்தகத்துல எழுதி இருந்துச்சு, நான் பார்த்தேன் படிச்சேன்ட்டான். அடுத்த நாள் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வாடாங்கிறேன், ஏசு விடுவிக்கிறாருன்னு எழுதிக்குது, வீடு விற்கிறாருன்னு படிக்கிறோம். இவன் விளங்குவானான்னு கேட்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு இருக்க பிள்ளைகள் பூரா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான். அவனுக்கு ஏதாவது கவலை இருக்கா? வீட்டு வாடகை கட்டணும், ஐயோ வரி அதிகமா போச்சு, கரண்ட் பில் அதிகமா போச்சு, ஒரு கவலையும் கிடையாது. அவன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் அவன். வச்சு அடியும் சரித்திடுவோம், ஏ ஊரே நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவோம், போற வழி போவோம், வெறும் புள்ளிய போலத்தான் வாழ்வோம், கண்ட இடுப்புல பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சட்டைய போடுவோம், சண்டை நடக்கையில் சண்டைய போடுவோம், சந்தடி சக்கல அட்டைய போடுவோம், நாங்க அடித்து மொழியில் வசனம் பேசுவோம், அழகு பொண்ணு கவிதை சொல்லுவோம், எனக்கு காதல பிரிக்க எண்ணுவோம், எங்களை நாங்களே புகழ்ந்து தள்ளுவோம், நாங்க செமவாலு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு. அதனால வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஆனால் அதுல நிறைய பேர் பட்டிமன்றம் கேட்க இன்னைக்கு அடுத்த தலைமுறை வந்திருக்கிறாங்க, பெரிய மகிழ்ச்சி. ஆனால் இன்னைக்கு கேட்ட கேள்விக்குள்ள அவர்கள் பேசுவார்கள். தீர்ப்பு நிறைவுல சொல்லுவேன். நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் ஒரு பாடல் இறைவனை குறித்து பாடினார். இப்போ சினிமா பாட்டு பாடுவார். ஆமா, எனக்கு பிடிச்ச பாட்டை மறந்துடாதீங்க. ஆமா, ஃபைனலா பாடுறீங்களா? சந்தோஷம். அதனால இப்போது ஒரு பாடல் உங்களுக்காக நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் ஈரோடு பிரபு அவர்கள்.
நல்ல நல்ல ரசிகர்கள், நல்ல தரமான ரசிகர்கள் எனக்கு வந்து அற்புதமான ஒரு சிறப்பு பேச்சாளர்.
ம்
கல்யாணம் ஆகலைன்னா பேச்சுலர், எக்ஸ்ட்ரா வந்தா பேச்சாளர், அவ்வளவுதான், சிறப்பு பேச்சாளர். அது மாதிரி நல்லா அற்புதமான மக்கள். அது குல்லா போட்டு அண்ணா வந்திருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நல்லா அவரு நல்ல மகிழ்ச்சிகரமான மக்கள் முன்னாடி ஒரு நடுவர் நான் எந்த பக்கம் பேசுறதே தெரியாம நின்றுருக்கிறேங்க. அதனால இங்க இருந்து இதே பக்கம் நின்று பேசிட்டு போறாங்க. அற்புதமான இசைக்கலைஞர், அவருக்கு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. நான் இப்போ ஒரு பாட்டு பாட போறேங்க. விஜய் டிவி கலக்க போதையால இந்த பாட்டை பாடினதை பாடி ஒரு பாட்டை பாடி இப்போ நான் நடுவர் சொன்ன மாதிரி நான் அமர ஆசைப்படுகிறேன் ஒரு பாடல். அந்த பாட்டு வந்து விஜய் டிவியில் எப்படி பாடினாங்கிறது அப்புறம் பாடுறேன். லண்டன்ல ஏஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ண விஷயத்த இந்த இரண்டு இசைக்கலைஞர் கொடுப்பாங்க நடுவர்.
ஆ Super super.
அதான் இவருடைய சிறப்பு. ஏன்னா மனைவியை நேசிக்கக்கூடிய அற்புதமான இதயங்கள்லாம் வந்திருக்கீங்க இல்லைங்களா? தாயினும் வடிவை, தமக்கையின் வடிவை, மகளினும் வடிவை, மனைவியின் வடிவை, மூதுரை சொல்லும் முதுமகள் வடிவை, ஓவிய திருவை உன்முகம் காண்கிறேன் என்கின்ற காளையார் கோயில் மக்கள் முன்னாடி அந்த மனைவியை போற்றுகின்ற விதமாக தலைப்புக்கு துணையாக அந்த பாடலோடு நான் ஆரம்பிக்கின்றேன். நல்ல கைத்தறல், டைமிங்கோட கைத்தறல்.
குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுத்தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்துத்தாயே. குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுத்தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்துத்தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசுர் கசிய, பொன்னால சில முறை இறக்கவும் பல முறை பிறக்கவும் ஆனே. அந்த ஆத்தோட விழுந்த இல அந்த ஆத்தோட போவது போ, நெஞ்சு புண்ணோடுதான் என்னோடவே அடக்கால மறந்து காட்டும் மரம் பூக்கிறதே. Thank you.
காலையில ஒரு பாட்டு, ராத்திரி ஒரு பாட்டு, அந்த புள்ள செவனேன்னு கிடக்கும், அவ்வளவுதான்.
ஆஹா, அவ்வளவுதான். நாங்க பாட்டுக்கு இருக்க வேண்டியதாங்க. ஆனா இந்த வந்து கல்யாணமான புதுசுல பாடின பாட்டு.
ஓ
இப்ப அவங்களுக்காக பாடினேன், இப்ப இவங்களுக்காக ஒரு பாட்டு பாடினேன், இதே பாட்டை இந்த அணிக்காக, ஏன்னா அங்கதான் உட்காந்துருக்கேன், ஒரு நன்றி விசுவாசம் வேணும் இல்லைங்களா, அதுக்காக போட்டேங்க. அதுக்கு தான் நல்லா கை தட்டு. நீங்க தட்டுற கட்டு என் பொண்டாடி கேட்கணும். தட்டுறீங்களா ராஜா சார்? தட்டுறீங்களா? குறுக்கு சிரித்தவளே, என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா தின்னு சோத்துல மண்ணாள்ளி போட்டவளே, எங்க அப்பா.
சரி, ஆண் வர்க்கம் அப்படிதான் இருக்கும். ஜென்ரலாவே ஆணும் பெண்ணும் சமம், அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஆனா ஆண் வேற மாதிரி சிந்திப்பான், பெண் வேற மாதிரி சிந்திப்பான். பெண் உணர்வு பூர்வமா சிந்திப்பான், ஆண் அறிவுபூர்வமா இல்ல, எல்லாத்துலயும் கணக்கு போட்டு சிந்திப்பான். ரெண்டுத்துக்கும் புத்தி அறிவியல் வேறுபடுது. அதனால நீங்க ஆண் பெண் சமம் தான் இல்லைன்னு சொல்ல ஒண்ணு இல்லை. இந்த உலகத்துல பெண்ணே இல்லை, வெறும் ஆண் மட்டும்தான் இருக்கிறீங்க. எப்படி இருப்பீங்க நினைச்சு பாருங்க. எல்லாம் கொரில்லா ரெண்டு மாதிரியே இருப்பீங்க. பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு என்ன கலர் ஷூ, எங்க அவர் பாருங்க ஜிப்பா, குறுக்கு சிறுத்தவளே பாட்டு, இதெல்லாம் இருக்குமா? இருக்காது. சரிங்க, உடனே உங்களுக்கு சந்தோஷம், ஆமா ஆமாங்கிற. ஆண்களே இல்லை, வெறும் பெண்களாவே இருக்கிறீங்க. இந்த ஐஸ்வர்யா, சசிகலா, எழிலரசி அப்படின்னு பெண்களாவே இருக்கிறீங்க. என்ன இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங் மேட்சிங்ல இருப்பீங்க? எல்லாம் அனகோண்டா ரெண்டு மாதிரியே இருப்பாங்க.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தானேங்க வாழ்க்கை. எனக்கு இந்த தலைப்புக்குள்ள பேசும்போதே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா? என்னைய பொண்ணு பார்த்த காட்சியை மனசுக்குள்ள வந்துருச்சு. அப்படி வந்து ஒரு பதினஞ்சு பேர் உட்காந்துருக்கிறாங்க. பொண்ணு பார்க்கவே பதினஞ்சு பேர் வந்திருக்கிறாங்கன்னா எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கும் பாருங்க. பொண்ணான்னு பார்த்தாங்களா? அப்பெல்லாம் அடக்க ஒடுக்கமா இருப்பேன் தம்பி. அப்ப இப்ப இல்லையான்னு கேட்கக்கூடாது. அப்ப ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருப்பேன். வந்தாங்க, பதினஞ்சு பேர் உட்காந்தாங்க, பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் பொண்ணை பாட்டு பாட சொல்றதை ஒரு முறையா வச்சிருந்தாங்க. இந்த ஜடையை வந்து நாத்தனார் இழுத்து பார்ப்போம், சௌரி முடி வச்சிருக்காளா, ஒரிஜினல் தானா அப்படின்னு. அந்த மாதிரி டெஸ்டிங்லாம் நடக்கும். நம்ம பாடும்போது பல் வரிசையை பார்ப்பாங்க, நல்லா இருக்குதா, தூக்கலா இருக்குதா, அதனால பாட சொன்னாங்க. நாம அப்பவே கொஞ்சம் படிச்சாரு, அதாவது திமிர் பிடிச்சாருன்னு வச்சுக்கேன். சும்மா காலங்காலமா நாங்களே பாடின்னு இருப்போமா? கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு மாப்பிள்ளைய பாட சொல்லுங்க அண்ணன். மனுஷன் வெக்கப்படலை, வேதனைப்படலை, துன்பப்படலை, துக்கப்படலை, டப்புன்னு பாடிட்டாரு. அது எனக்கு ஒரு நடிகனை பிடிக்கும். எந்த நடிகன் தெரியுமா? எல்லா நடிகர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் கண் நடிக்கும், கால் நடிக்கும், கை நடிக்கும். ஆனால் புருவம் கூட ஒரு நடிகனுக்கு நடிக்குமா என்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு நடி. எனக்கு அந்த மனுஷனை ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சுட்டு வந்து கட்டுனா என்னைத்தான் கட்டணும்னு முடிவோடு வந்திருக்கிறாரு. வந்து உட்காந்து பாடுங்கன்னு சொன்ன உடனே பாடினார் அபு. ஆஹா, நான் காண்பது என்ன கனவா அல்லது நினைவா? இவள் மண்ணுலக மங்கையா அல்லது விண்ணுலக நங்கையா? என்ன அழகு, என்ன அழகு, இவளது உடையழகும் இடையழகும் நடையழகும், இவளது கண்ணழகும் கட்டழகும் பொட்டழகும் என் நெஞ்சை விட்டகலா நிற்கிறதே. இவள் யாராக இருக்கக்கூடும்? ஊர்வசியும் இவள் தானோ, ரம்பை தானோ, ரதிதானோ, பிரம்மன் உலகை வெல்ல படைத்தானோ. அவ்வளவுதாங்க சொன்னாரு. எங்க மாமியார் ஒரே முறை, வந்த அன்னைக்கே உழுந்துட்டியடா ஊர்வசி ரம்ப மேனகன். எங்க மாமியார் முறைச்ச உடனே மனுஷன் பாட்டை மாத்திட்டாரு அபு. ஊர்வசியும் இவள் தானோ, ரம்பைதானோ, ரதிதானோ, பிரம்மன் உலகை வெல்ல படைத்தானோ. எங்க அப்பா வந்து என்கிட்ட வந்து கேட்டாரு, எழிலரசி மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, பேசி முடிச்சிடலாமான்னாரு. நீங்க பேசுங்க, நான் முடிக்கிறேன். எங்க மாமியார் முறையா முறைச்சது இருக்குது அப்படின்னு. அதனால திருமணம் குறித்து பேசினாலே ஒரு சந்தோஷம் தான். எனவே பட்டிமன்றம் நகைச்சுவையோடும் கருத்துக்களோடும் செல்லும். நீங்க நல்லா இதே மாதிரி கைத்தட்டி ரசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இப்பொழுது.